நாங்க என் வீட்டுல வந்து என் பொண்டாட்டி பிள்ளைங்க ஒண்ணு ஏரி வேலைக்கு தான் போயிருக்காங்க ஒரு மண்டல செயலாளர் வீட்டுல. நீங்க உங்களோட வீட்டுல எப்படி இருக்குங்க? எனக்கு 5 ஏக்கர் நினைச்சு இல்ல, உங்களுக்கு என்ன இருந்துச்சு வீட்டுல? நீங்க 5 காரு 15 பேர் வேலை செய்யறாங்க, 3 பேர் தான் இருக்குங்க வீட்டுல குடியே இருக்குங்க, 15 பேர் வேலை செய்யறாங்க உங்களுக்கு வீட்டுல. எளிமையான கட்சி மாசம் 2.5 லட்சம் வாடகை கொடுக்குறீங்க. யார் எளிமையான கட்சினா?
அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்.
யாரு குறை சொல்றீங்க நீங்க? எல்லாம் இழந்துட்டோம். நீங்க திருப்பணம் நீங்க கட்சி விட்டு சேர்த்துவங்க சேர்த்தாம போவாங்க, அதெல்லாம் உங்களோட இஷ்டம். நாங்க அதை பத்தி வரல, வந்துட்டோம். தெரியாம எந்த ஜென்மத்துல செஞ்ச பாவமும் அந்த ஜென்மத்துல வந்து உங்ககிட்ட மாட்டிக்கணுன்ற மாதிரி கண்டிப்பா மாட்டி 14 வருஷம் எங்க வாழ்க்கை இழந்துட்டோம். தமிழ் தேச அரசியல், தமிழ் தேச அரசியல் எளிமையான அரசியல் இல்லையே உங்ககிட்ட. எளிமையான அரசியல் பேச மாட்டீங்களே, வந்து எங்ககிட்ட பேச மாட்டீங்க. வந்து நான் என்ன கஷ்டம், ஒருத்தன் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போறோம் ஒரு இடத்துல, ஒரு பொறுப்பாளர் வீட்டுல போய் தங்கலாம், இல்ல ஒரு பொறுப்பாளர் வீட்டுல சாப்பிடலாம்னு நினைக்க மாட்டீங்களே நீங்க. எம்ஜிஆர் அந்த வேலை செய்யாம போயிட்டாரா? ஐயா செய்ய போயிட்டாரா? எல்லாம் செஞ்சான கட்சி கட்டமைச்சாங்க. எங்க பிள்ளைங்க ஒரு கல்யாணம் கச்சேரி நல்லது கெட்டது சாவுன்னு கூப்பிட்டா வரமாட்டேன்றீங்க நீங்க. ஆனா நம்ம திமுக அதிமுக கட்சிக்காரன் எவனோ ஒருத்தன் செத்து போயிட்டா நீங்க அடுத்த நிமிஷம் போறீங்க. எவனோ பணக்காரன் இருந்துச்சு அடுத்த நிமிஷம் போய் நிக்கிறீங்க. அப்ப உங்க கட்சிக்காரன் மரியாதை இல்ல. நம்ம மாவட்ட செயலாளர் ஐயா மேற்கு மாவட்ட செயலாளர் ஆனா ராஜசேகரன் ஒருத்தர் இருந்தாரு. அக்கா மேரி செல்வராணின்னு ஒரு அக்கா இருந்தாங்க. கிட்டத்தட்ட கட்சியில அந்த தளி தொகுதியில உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய அடக்குமுறை, எவ்வளவு பெரிய மொழிவாரி பிரச்சனை இருக்குது. நாம் தமிழர் நாங்க கொண்டு போன எவ்வளவு பிரச்சனை இருக்குது. அந்த பகுதியில் நின்று கட்சியை வளர்த்தினாங்க. உடல் நோய்பட்டு 2 காலை இறந்துட்டு நீங்க சுகர்ல 2 காலில் இருந்து சர்க்கரை நோய் வந்து 2 காலை இறந்துட்டாரு. எத்தனை முறை நீங்க வந்து பாத்துருக்கீங்க பொறுப்பாளரை? எதை நம்பி நான் போக சொல்றீங்க? நீங்க உங்க கட்சியில் நாளைக்கு இருக்கோம், நீங்க எல்லாம் முடிஞ்சு நாளைக்கு வரோம், நாளைக்கு ஏதோ ஒரு கட்சி ஏதோ போடுறாங்க, நான் வழக்கு போடுறேன், நாளைக்கு என் குடும்பத்தை பாக்குற பார்த்து உன்னை குடும்பத்துக்கு 10 லட்சம் 50 லட்சம் கூட சொல்ல, உங்களை காசு கூட சொல்ல, ஒரு ஆறுதல் சொல்றதான உங்களை வர முடியுமா என்கிட்ட நீங்க? அப்ப எதை நம்பி நாங்க இருக்கோம், உங்க கூட இருக்கோம்? எதை நம்பியுமே இல்லை, எல்லாமே இழந்து வந்துட்டோம். ஒரு பொதுச் செயலாளர் போடுறீங்க, மாநில பொதுச் செயலாளர் ஒருத்தர் போடுறீங்க. கட்சியில இன்ன வரைக்கும் அவர் பார்த்தா கட்சி பத்தி தவறா பேசுன ஒரு ஆளு திருதுப்புன்னு கூட்டம் வந்து முந்தானத்தை வந்து செயற்குழு கொடுத்துட்டு இவர் தான் மாநில கட்சியோட பொதுச் செயலாளர் அறிவிக்கிறீங்க. அப்ப யாரு அப்ப யாருமே கேட்டீங்க? எந்த ஒரு நடவடிக்கை கொடுக்குது யாரு கேக்குறீங்க நீங்க? உன்னை பத்தி அசிங்கமா வெளியே பேசுறான் அவன், திருதுப்புன்னு வரான், உங்களுக்குள்ள என்ன எனக்கு மச்சான் அவர் பொதுச் செயலாளர் அறிவிக்கிறீங்க, யாரு கேட்டு பண்றீங்க இந்த விஷயம்? எனக்கு ஒரு ஐயா என்ன விஜயகுமார்ன்ற ஒரு அண்ணன், ஆனா ராஜராஜ சோழன் இந்த உலகத்துல சிலை வச்சு நம்ம செலவிக்கணும்னா ஒரு இடம் என்னன்னு கேட்கறேன். என் சொந்த இடத்த அவர் ஒரு 50 லட்சம் மதிப்புள்ள ஒரு இடத்த எனக்கு எழுதி வைக்கிறாரு. பிரபா நீ இந்த நிலத்தை உன் பேர்ல எழுதிக்கன்னு சொல்றாரு. நான் எழுத மாட்டேன், நான் இந்த நிலத்தை என் பேர்ல, நான் வந்து கட்சி தலைமை பேர்ல எழுதுறேன், நான் எழுதி விட்டு நான் எழுதி கொடுத்தேன்ல, நான் கட்சி தலைமை பேர்லாம் எழுதுனேன், எங்க பேர்ல நாங்க ஒரு ஏமாத்திரம் எழுதிக்க முடியாதுல்ல. நீ கட்சி தலைமையில ஒவ்வொருத்தர் ரூபாய் ஒரு ரூபாய் பணம் போட்டு ஒரு ரூபாய் நாங்க சேர்த்து வச்ச பணத்தை பிச்சை எடுத்து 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 துளி திட்டம் பேர்ல நாங்க பணத்தை உங்ககிட்ட கொடுக்குறோம். நீ கட்சி தலைமை அலுவலகத்தை யார் பேர்ல நீங்க பதிவு பண்ணிக்கிறீங்க? பாக்கியராஜ் தனிநபர் பேர்ல பதிவு பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க. அப்ப யாருக்கான கட்சி இது? நீங்க வளர்ந்தா நாங்களும் வளரணும்ல. கேக்குறீங்க, எதுவும் கேட்டா மரம் வளரும் போது கிளையெல்லாம் வெட்டிட்டு தான் போகணும்னு. கிளையும் தான் நீ மரமே வளர்ந்துருப்பீங்க நீங்க.
எதுவும் கேட்ட வந்து சாக்கடை அடை பண்றது, பிசுறுன்றது, இதெல்லாம் யாருடைய விஷயம்? அதெல்லாம் என்ன பேசுறீங்க? அப்ப நாங்க என்ன உங்களுக்கு பிரச்சனை பண்ண செஞ்சோம்? ஈழ மக்களுக்கான பிரச்சனை ஆரம்பிச்சோம். ஈழ மக்களுக்கான நீங்க சொல்றீங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற நீங்க சொல்ற அத்தனை குற்றச்சாட்டு பண்ற அத்தனை கட்சியும் ஈழ மக்களுக்காக எவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க. வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, அது கட்டி கொடுத்துருக்காங்க, சொந்த வீட்டுல அவங்க 10 பேர் தத்து எடுத்து கொடுத்துருக்காங்க, வெளிநாடு படிக்க வச்சிருக்காங்க ஈழ மக்களுக்கு. நீங்க ஈழ மக்களுக்கான செஞ்ச உதவி 10 உதவி சொல்லுங்கண்ணா. நீங்க நான் உங்களுக்காக வந்து சேரல, நான் கட்சியில பிரபாகரன்ற ஒற்றை நபருக்காக வேலை செஞ்சாங்க. அந்த மூத்த 10 கட்சிக்கு வந்தோம். ஈழ மக்களுக்கு செஞ்ச உதவி நீங்க என்ன சொல்லுங்க? நீங்க எதுவுமே இல்லை. எல்லா சாதி கட்சி தலைவர் பாமகவோ இல்ல விடுதலை சிறுத்தைகளோ இல்ல அது மாதிரி பல சாதி கட்சியில வந்து நீங்க சாதி மொத்த சாதி மக்களும் என் சாதிக்காரன் கூட்டு போய் திமுக அதிமுக அடகு வைக்கிறீங்க. நீங்க ஒட்டுமொத்த தமிழராக கூட்டும் போய் எங்களை தமிழர்லாம் இணைச்சு இப்போ தமிழர் நீங்க அடகு வைக்க போறீங்க. 75 நாள் கெஜ்ரிவாலால் ஆட்சி பிடிக்க முடிஞ்ச ஆட்சி 13 வருஷத்துல வந்து பவன் கல்யாணம் பிடிக்காச்சு, 14 வருஷம் பிடிக்க முடியல. எங்களை குற்றச்சாட்டு என்ன வைக்கிறீங்க? நான் கிளையை கட்டமைக்காம போயிட்டுமா? கிளையை வேலை செய்யாம போயிட்டுமா? நீங்க என்ன சொல்றாங்க அதை செஞ்சு தானே இருக்கிறோம் நாங்க. இல்ல நாங்க என்ன பொறுப்பாளர் நீங்க போறவங்க வேணாம் தட்டி கழிச்சு போயிருக்குமா? என்ன உங்களுக்கான இடையூறா ஒண்ணு இருந்திருக்க சொல்லுங்க. இல்ல யாரா பொறுப்பாளர் எங்ககிட்ட வந்து ஒரு ஒரு நிகழ்வு முன்னெடுக்கிறான்னு சொன்னா நாங்க அதை வந்து நிராகரிச்சு விட்டுருக்குமா? நாங்க என்னங்கன்னா எதுவுமே பண்ணலையா? நாங்க தவறு எங்குது? நீங்க அந்த மண்ணின் மைந்தருக்கு எப்படி தமிழ்நாடு முழுசும் நீங்க மண்ணின் மைந்தருக்கு நீங்க வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும், மண்ணின் மைந்தர் தான் நீங்க ஆட்சி ஆளுன்னு சொல்றீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு தேர்தலும் இடைத்தேர்தல் உட்பட எல்லா தேர்தல் உட்பட உள்ளாட்சி தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் எல்லா தேர்தல் உட்பட நீங்க அந்த மண்ணின் மைந்தனுக்கு தான் நீ இப்ப சீட்டு கொடுக்கணும். நீங்க அதே செய்ய மாட்டேறீங்க. நீங்க அப்ப யாருக்காக வேலை செய்யற அரசியல் இது? ஒன்றும் புரியல எங்களுக்கு. அப்படி ஒரு நிலைமை வரும்போது தான் நாங்கள் மாறி நிற்கிறோம், வேற வழி இல்லை எங்களுக்கு. இப்பயும் தாங்கோனா வழி எவ்வளவு முடிய முடியல. 5 நாளுக்கு அழுதுன்னு உட்காந்துக்கிறோம், என்ன பண்றோம்னு தெரியல. என் குடும்பத்தை கூட 14 வருஷத்துல 14 நாள் பார்த்துருப்போம் முழுசா அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. போய் பாருங்க, கிராமம் எங்க கிராமத்துல போய் கேளுங்க. ஒருத்த நாம் தமிழ் கட்சியோட பொறுப்பாளரோட மனைவியை போய் கேளுங்க, அவனோட நிலைமை என்ன இருக்குன்னு. அதையும் பார்த்து லெட்டர் பேடு கூட இருக்காது அந்த கட்சிக்காரன். அவனோட குடும்பத்தை போய் பாருங்க, அவன் நிலைமை என்ன இருக்குன்னு. அப்ப எங்க கொண்டு போய் சேர்த்துங்க? எல்லா விஷயம் கொண்டு போய் சேர்த்து சேர்த்து எல்லாம் மாத்தி எல்லாம் பண்ணி விட்டாங்க. நான் மொத்தமா எதுவுமே இல்லை. எவ்வளவு இழப்புகளை எவ்வளவு பிரச்சனைகளை எல்லாத்தையும் தாங்கி தாங்கி நிக்கிறோம். நீங்க இப்ப சொல்றீங்க எங்க சாதி பிரச்சனை இருக்குது, இப்ப நீங்க தமிழர் தமிழர்னு பேசுறீங்க, நீ இருக்கிற அத்தனை தம்பிகள் நீங்க சொல்ல மாட்டேன். தமிழ்நாடு முழுசு நீங்க மதுரையில திருச்சியிலயோ இல்ல நீங்க வந்து வேற பகுதியிலயோ நீங்க வந்து தமிழரா முழு தமிழர் இருப்பாங்க. என் மாவட்ட மண் அப்படி இல்லையே. இங்க வேலை செய்யற அத்தனை பேர் கன்னட மக்களும் தெலுங்கு தாய்மொழி சார்ந்த மக்களும் வேலை செய்யறாங்க. கட்சியில எங்களோட எங்களை நாங்க எவ்வளவு ஈடுபாடாகிறோமோ அதிக ஈடுபாடோட அவங்க வேலை செய்யறாங்க. நான் அவங்களை எப்படி நிராகரிக்க முடியும்? நான் அந்த பகுதியில் போய் வேலை செய்யறோம். அப்ப நீங்க இதெல்லாம் மாத்தணும் கொள்கை ரீதியா. நீங்க தம்பி நம்ம கட்சி பொறுப்பாளர்கிட்ட செயற்குழு கூட்டம் வைக்கிறீங்க, முந்தான செயற்குழு கூட்டம் வைக்கிறீங்க, செயற்குழு கூட்டம்னு வைக்கிறீங்க. செயற்குழு கூட்டத்தில் என்ன பேசுறீங்க? நாங்க எப்படி வருவோம், நீ காருக்கு முன்னாடி எப்படி போனோம், நீங்க வந்தா சாப்பிடும்போது யாரும் இருக்கக்கூடாது, உள்ள உட்காரும்போது எதிர்க்கக்கூடாது, இதான் செயற்குழு கூட்டத்துல பேசுவாங்களா? பொதுக்குழு கூட்டம்னு கூப்பிடுறீங்க, நீங்களே பேசிருக்கோங்க, போறது முன்னாடி கையெழுத்து வாங்கிடுறீங்க. செயற்குழு கூட்டம்னு கூப்பிடுறீங்க, நீங்களே கையெழுத்து வாங்கிடுறீங்க. என்ன மதிப்பு? இன்னும் ஒரு கார்பரேட் கம்பெனி கூலிக்கு வேலை செய்யற மாதிரி 14 வருஷம் வேலை செஞ்சோம். யாருக்கிட்ட என்ன கேட்டு செஞ்சிருக்கீங்க? கேட்டிருக்குங்களா?
என்னைக்குன்னா ஒரு நாள் ஃபோன் பண்ணி தம்பி இது கட்சி ஐட்டம் எப்படி போகணும் ஒரு நாள் கேட்டிருங்களா? யாருன்னா ஒருத்தர் புகார் சொல்லிட்டானா அடுத்த நிமிஷம் திட்டத்தை மட்டும் ஃபோன் வந்துடும். இது எதுக்கு வந்திருக்கீங்க நீங்க? எனக்கு வந்திருக்குங்க. கட்சி நடவடிக்கை எப்படி வளர்க்கலாம், உன் பகுதி என்ன பிரச்சனை இருக்குது, என்ன பண்ண போற சரி கேட்டா நான் எல்லாம் என்னடா பார்த்துட்டு சாதாரண நினைக்கிறேன், எனக்கு எல்லா பக்கம் தெரியும், என்ன சரி தெரியாம இருக்கிறதான்னு பேசுறீங்க. ஒருத்தன் எவனை எதிர்த்து பேசிட்டா அவனுக்கு ஆப்போசிட்டா ஒரு 4 பேர் 5 பேர் நீங்களே உருவாக்குறீங்க, கேட்டா இல்லைன்றீங்க. எவ்வளவு நடக்குதுன்னு வழி தாங்க முடியாத வழியா நடக்குது. நாங்க என்ன ஏழ்மையா இருக்கோம்? நீங்க சொல்றீங்க அண்ணன் வீட்டுல பேசுறீங்க, நாங்க என் வீட்டுல வந்து என் பொண்டாட்டி பிள்ளைங்க உனக்கு ஏரி வேலைக்கு காடு வாங்கி ஏரி வேலைக்கு தான் போயிருக்கிறாங்க ஒரு மண்டல சார் வீட்டுல. நீங்க உங்களோட வீட்டுல எப்படி இருக்குங்க? எனக்கு 5 ஏக்கர் நினைச்சு இல்ல, உங்களுக்கு என்ன இருந்துச்சு வீட்டுல? நீங்க 5 காரு 15 பேர் வேலை செய்யறாங்க, 3 பேர் தான் இருக்குங்க வீட்டுல குடியே இருக்குங்க, 15 பேர் வேலை செய்யறாங்க உங்களுக்கு வீட்டுல. எளிமையான கட்சி மாசம் 2.5 லட்சம் வாடகை கொடுக்குறீங்க. யார் எளிமையான கட்சின்னா? யாரு குறை சொல்றீங்க நீங்க? எல்லாம் இழந்துட்டோம். நீங்க திருப்பணம் நீங்க கட்சி விட்டு சேர்த்துவங்க சேர்த்தாம போவாங்க, அதெல்லாம் உங்களோட இஷ்டம், நாங்க அதை பத்தி வரல, வந்துட்டோம். தெரியாம எந்த ஜென்மத்துல செஞ்ச பாவமும் அந்த ஜென்மத்துல வந்து உங்ககிட்ட மாட்டிக்கணுன்ற மாதிரி கண்டிப்பா மாட்டி 14 வருஷம் எங்க வாழ்க்கை இழந்துட்டோம். படிச்ச பையன், இந்த தம்பிங்கெல்லாம் படிச்ச பையன், 18 வயசு 16 வயசுல கல்லூரி கூட முடிக்கல, முழுசா வந்தாங்க, வெளியே வந்தாங்க. இதான் பொண்ணு 10,000 பேர் மேல இருக்காங்க, வருவாங்க. எல்லாம் பேசிட்டு அடுத்து எந்த இயக்கம் நம்ம போறோமோ இல்ல எந்த இயக்கத்துல கூப்பிடுறாங்களோ வருவாங்க, வேற வழி இல்லை. ஒன்னே ஒண்ணு, இந்த மக்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள், நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் சார்ந்த மக்களோ இல்ல தமிழ்நாடு முழுசு சார்ந்தவங்க சொல்றேன், யாரும் இந்த உங்க இளமையை அழிச்சிடாதங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன் நான். இளமையை அழிச்சிடாதங்க, போதும். நீங்க என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? 15 வருஷம் ஆச்சு. 1ல இருந்து 4 ஆனீங்க, 4ல இருந்து 7 ஆனீங்க, 7ல இருந்து 14 தான் போயிடுங்க நீங்க. ஏன் 7ல இருந்து 8 கூட ஆகல? எங்க மாற்றம்? அவ்வளவுதான். நீங்க இவங்கெல்லாம் இந்த மாற்றம் இல்லை, இவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. எந்த இளைஞர்களும் உங்க வாழ்க்கைக்கு கெடுத்துறாதுங்க. அவங்க மனைவிகளுக்கு எல்லாம் இளைஞர்கள் கூட சொல்றேன், அவங்க குடும்ப பெண்கள் சொல்றேன், தயவு செஞ்சு உணர்ச்சி பெருக ஊட்டி, உணர்ச்சி எங்களை ஊட்டி எங்களை வேற திசைக்கு நாங்கெல்லாம் போய் சம்பாரிச்சு இருப்போம். எங்களை இது மாதிரி ஊட்டி ஊட்டி பண்ணாதீங்க.
அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில்.